மக்களை பிளவுபடுத்தும் வகையில் பேசிய பிரதமர் மோடியை தேர்தல் ஆணையம் தகுதி நீக்கம் செய்து தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும். ஜவாஹிருல்லா பேட்டி. கும்பகோணத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹிருல்லா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் தனது பொறுப்புமிக்க பதவியின் கண்ணியத்தையும் சிறப்பையும் சீர்குலைக்கும் வகையில் ஒரு நாட்டின் பிரதமர் பேசியிருப்பது இந்திய நாட்டையே உலக அரங்கில் வெட்கி தலைகுனிய வைத்துள்ளது என்றார். தொடர்ந்து பேசியவர்,
ராஜஸ்தானிலும் அதைத் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களிலும் வெறுப்பு பரப்புரைகளை, ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு எதிரான பரப்புரைகளை செய்து வருகிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் உள்ள தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லாத விஷயங்களை, செல்வங்களை பறித்து அது பகிரப்படும் என்றெல்லாம் உண்மைக்கு முரணான தகவல்களை சொல்கிறார். இது தேர்தல் நடத்தை விதிமுறைகள், அதாவது தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தேர்தல் நடத்தை விதிமுறைகளினுடைய பல்வேறு பிரிவுகள், அதே போல் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகள், அர அரசமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகளுக்கு முரணாக இருக்கின்றது. இது போன்ற வெறுப்பு பரப்புரையை மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒன்றை ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் பேசியிருப்பது உலகளாவிய அளவில் இந்தியாவுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் தன்னுடைய நடுநிலையை நிரூபிக்கக்கூடிய வகையில் இத்தனை விஷயங்களையும் மீறி நடந்திருக்கக்கூடிய பிரதமரை தேர்தலில் நிற்பதிலிருந்து அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ண வேண்டும், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், அவருடைய பரப்புரைக்கு தடை செய்ய வேண்டும்.